வெளிப்படையாவே சொல்றேங்க, வெளிப்படையாவே கேட்கிறேன், சொல்றதுல ஒரு கூச்சம் இல்லை எனக்கு. கோயில்ல வழிபாடு நடக்கும்போது கூட்டம் வருதா, அன்னதானம் பண்ணும்போது கூட்டம் வருதா?
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுதான்.
நான் இப்படி சொல்றேங்க, ஆறுகால் பூஜைக்கு வர்ற கூட்டத்தை விட அன்னதானத்துக்கு வர்ற கூட்டம் தான் அதிகம்.
பலே பலே.
அப்படின்னா கோயில்ல கிடைக்கிற பிரசாதத்தை சாப்பிடுறது எங்களுக்கு ஒன்றும் கூச்சம் இல்லை சார். அதை நீங்க குறைச்சி பேசுறீங்க, எங்களுக்கு ஒன்றும் கூச்சம் கிடையாது. அதுல நடுவர்களே, கோயிலுக்கு போறதுல ஆளாளுக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கும். என்னமோ கொடுத்து வாங்குற விஷயம் மாதிரி பேசுறீங்களே. அவ்வையே சொன்னாலே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ்.
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும்.
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாங்கிற பாட்டை வெறும் பிரசாதமாக மட்டுமே தான் பார்க்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. கொடுத்து வாங்குற விஷயமாக பார்க்கறாங்க, ஏதோ பண்ட பரிமாற்ற முறை மாதிரி பார்க்கறாங்க நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது இல்லை நடுவர்களே. யோசிச்சு பார்த்தா அதுக்குள்ள கூட ஒரு நுட்பத்தை அவ்வை சொன்னா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். நான் தருவேன்னா பாலோட எல்லாத்தையும் சேர்த்து நான் என்கிற அகந்தையை உன் காலடியில் வைக்கிறேன், நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். படைச்சதுக்கு அப்புறம் தாங்க, கடவுளுக்கு படைச்சதுக்கு அப்புறம் தான் கடவுள் கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கைய ஏன் அந்த பிரசாதத்தை வாங்குறதுக்காக, கடவுளுக்கு படைச்சதுக்கு அப்புறம் அந்த பிரசாதத்தை வாங்குறதுக்காக ஏன் ஒருத்தர் கோயிலுக்குள்ள போக கூடாது?